ஒரு கரைச்சாச்சு, எல்லாம் நல்ல இதாக ஊறிட்டுது. தேசி புளி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து காலமை சாப்பாடு ஒன்று தான். அது என்னென்னு சொன்னால் குண்டு தோசை. குண்டு தோசை வந்து இது வந்து வட்டத்தில் போட்டு பார்த்த நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரஃப்பாக வர மாதிரி இருக்குது. குண்டு தோசை நல்லெண்ணெய் விட்டு செய்த நான். இது என்னென்ன பொருள் போட்டேன்னு சொன்னால் கடலைப்பருப்பு, பயறு, வெள்ளை உளுந்து, மற்றது சிவத்த பச்சை அரிசி, அதுகளெல்லாம் போட்டு தான் இந்த தோசை செய்தேன் நான். அதனால் டேஸ்ட்டாக இருக்கு. நான் ஏன்னா பிள்ளைகளுக்கு கொடுக்க சாப்பிட்டு பார்த்தேன் நான். இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் உங்களுக்கு எல்லாம் அப்புறம் செய்முறையை அப்புறம் காட்டுறேன். எல்லாம் செய்து முடிச்சுட்டு தான் வந்து நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் நேற்று இரவு ஊற வச்சதால் அதுகளை ஒன்று காட்டையில் வாங்கோ என்ன செய்கிறேன்னு காட்டலாம். சுட சுட சாப்பிட வேணும்.
என்ன வடை மாதிரி இருக்கு.
இந்த வடை மாதிரி தான் இருக்குது.
சாப்பிடவும் வடை என்ன டேஸ்ட்டும்.
வடை இந்த டேஸ்ட்டை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க தெரியும். என்ன பேர் சாப்பிடையில பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்டு நான் பிள்ளைகளை கொடுக்க சாப்பிட்டு பார்த்தேன். நான் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டாலும் வேலைக்கு செய்துட்டேன். இது எங்களுக்கு இப்போ தான் இது சுட்டது. நல்லெண்ணெயில் தான் சுட்டேன் நான். இது வந்து பயறு வந்து இந்த இந்த சில்வரால் வந்து ஒரு சில்வர் பயறு போட போகிறேன்.
கொத்து பண்ணி
கொத்து பண்ணி
இது கொத்து பண்ணி இல்லை, ஒரு
இது புட்டு கொத்துறது. இதை ஊற வச்சு போட்டு ஊற வைக்க கழுவி போட்டு வச்சு விட்டால் பிறகு திரும்ப அந்த ஊற வச்ச தண்ணியிலேயே அரைக்கலாம். ஒரு கப் இது, ஒரு கப் பயறு, ஒரு கப் கடலை பருப்பு.
ஒரு கப்பு ஒரு கப்பு கூட விழுந்துட்டு
கடலையும் போடலாம், கொண்ட கடலையும் போடலாம். அது ஒரு கப் ஆயிரம் வடிவு.
ஆசையாக இருக்குது பருப்பு பால். ஊற விட்டு பொரிச்சா நல்லா இருக்குது மழைக்கு.
ஆனால் அசாக்கு கொஞ்சம் விட பொரிச்சா குண்டு தோசை கேட்டு கொண்டு இருக்குது. ஆமாம், குண்டு தோசை போடுங்க உண்டு. இதில் போட்டு கொடுப்போம் அவைக்கு.
வேறு என்ன நீ போடுற?
வெள்ளை உளுந்து
இது குறைவோ?
கூட போடுறோம் நல்லது. நான் குறைய போடுறேன் கொஞ்சம் முழு சத்தம் அப்படி கிடக்கு. உளுந்து வந்து ஒரு கப் குறைய போடுறேன்னா போடலாம். நான் கோதுமை தோசை கோதுமை மாவில் செய்யக்குள்ள மாதான் கூட உளுந்து ஒரு கப்பு தான் போடுறது. இதுக்கு எல்லாத்துலேயும் சரியாக சரியாக சரியாகவே போட்டிருக்குது.
ஒவ்வொரு சுண்டு
எல்லாத்துலேயும் ஒரு கப் போடுறேன். ஏன்னா கோதுமை மா கலக்க போகிறது இல்லை இதில். இதில் மட்டும்தான் தோசை.
ஆமாம், காணா வர மாட்டோம்.
ஓ கொஞ்சமாக போட்டால் காணாம வரும். இதெல்லாம் அப்படியே முழு சத்தும் கிடைக்கும். இது வந்து அரிசி, வெள்ளை அரிசியும் போடலாம், சிவப்பு அரிசியும் போடலாம். நான் ஒரு முக்கால் பொடி போடுறேன்.
சிவத்த பச்சை அரிசி.
இந்த இது அந்த மொறு மொரண்டு வாரது. இந்த அரிசி போட்டால் மொறு அரிசி போட்டாலும் மொறு மொரண்டுனா தோசை வாரது. நான் கிரக்காய் பொடியில் ஒரு முக்கால் கப் போடுறேன்.
எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கழுவணும்.
ஓ
அது கழுவி போட்டதை போடலாமே.
வெந்தயம் கழுவப்படணும். அது
ம்
வெந்தயம்,
ஓகே, எல்லாத்தையும் போடுங்க. ஒன் பேர்
சின்ன சீரகம் எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கழுவி போட்டு ஊற வச்சு விடுவோம்.
ஊற விடுவோம்.
பின்னேரம் எடுத்து அரைப்போம். இரவுக்கு அரைச்சி வச்சா அப்புறம் நாளைக்கு காலையில் எடுத்து தோசை சுடலாம். குண்டு தோசை, மெத்த தோசை நல்லெண்ணெய் விட்டுட்டு சுடுவோம். ம் எல்லாம் நல்லா இதாக ஊறிட்டுது. அதை அரைக்க போகிறோம். இந்த தண்ணியிலேயே அரைக்க போகிறோம். அப்போ அந்த சத்தெல்லாம் அப்படியே இருக்கும். இதுக்கு வந்து நான் தோசைக்கு வளமையாக கொஞ்சம் தேங்காய் பூ வந்து கொஞ்சம் சேர்த்தா தோசைக்கு நல்லா இருக்கும். நான் மாவு தோசைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்குறோம் நாங்கள். இதுக்கும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். ஒரு இதுக்குள்ளேயே எவ்வளோ தேங்காய் பூ போட்டு விடுவோம். அப்புறம் மிச்சத்தை அரைச்செடுப்போம். ஒரு அரைச்சாச்சு,
அதுக்கு அரைச்சாச்சு.
எல்லாம் அரைச்சாச்சு.
இது புளிக்க வைக்கிற என்ன மாதிரி இது கை வைக்கலண்டே நீங்கள்
எனக்கு கலவையில் உப்பு போட அப்புறம்
உப்பு போட்டு கையால் இலக்க போறீங்க.
ஓ ஒரு கலவை கலந்து போட்டு வச்சு விடுவோம்.
அகல் மீன் கையை வச்சா நல்லா புளிக்கும். இந்த அகல் மீன் கையை நல்லா ஊற்று
ஆ, எப்படி வெள்ளை பாத்தியா?
இல்லையா? ஒரு கையா?
ம், அதுக்கு கிண்டி போட்டால் வெள்ளையா வருது.
ம் எங்கே வலிக்கிறீங்க நீங்கள்? அகல் நீங்கள் படிக்க போக போகிறீங்களோ?
படிக்க
நீங்கள் பேக் எடுக்கலையோ?
உப்பு இதுக்கு உப்பை போட்டுட்டு கலந்து விடுவோம்.
உப்பை போட்டு கலக்கணும்.
எங்கே தண்ணியாக தானே இருக்குது. இந்த ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் மிச்சம் கிடக்குது, அதையும் சேர்த்து கலந்து விடுவோம்.
என்ன மாமாடி கிடக்கு?
இது சத்து சாப்பாடு. நாளைக்கு நான் இந்த தோசைக்கு உங்களுக்கு குண்டு தோசை இல்லை வேணும்.
எனக்கு வட்ட தோசை தான்.
யாருக்கு குண்டு தோசை? ரசாத்துக்கு குண்டு தோசை. அப்போ நான் இதுக்கு நல்லெண்ணெய் விட்டு சுட்டு தரேன் உங்களுக்கு.
குட்டு
ஐயோ கை இருக்கிறேன் கை இருக்கிறேன்.
ஓ ஏ வைக்கலையா?
நல்ல வேலை நல்லா கலந்து போட்டு மூடி வச்சு விடுவோம். ஒரு ஆள் குண்டு தோசை, ஒரு ஆள் மெட்ட தோசை.
கிண்டிட்டு.
நல்லெண்ணெய் சுட்டு தரேன்.
ம்.
இப்போ காலமே அஞ்சு மணி. மா பாருங்க நல்லா புளிச்சு வந்துட்டுது. அஞ்சு மணி ஆச்சு. நாலு மணிக்கு எழும்பு கொண்டு பார்த்தேன்னா நான் அது சரி வரையில நித்திர தூக்கம்.
பள்ளிக்கூடத்துக்கு முதல் குண்டு தோசை ஊற்றி கொடுத்து விட்டுட்டு பொரிச்சு இடிச்ச செத்த மிளகாய் பொரிச்சு இடிச்ச ஒரு சம்பளம் செய்வோம். அப்புறம் மற்ற சாயந்தரக்கு சாம்பார் சாம்பார் வைக்கணும். அதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்ப்பேன். இட்டடி பதத்துக்கு கிடக்குது. தண்ணி ஊற்றினா தான் சரி. உப்பு இரவே போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே கலந்து பறிச்சு விட வேண்டியதான். சட்டி தண்ணி நிற்குது, கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி சூடாகிட்டுது. நல்லெண்ணெய் மகன் குட்டி அட்டை தோசை விடுவோம். எவ்வளோ முறை கடையில் சாப்பாடு செய்து விட்டுட்டு அவை வலிக்கத்தரேன். கோதுமை தான் இந்த சொர சொரப்பாக இருக்கும் கூட. சரி, சொர சொரப்பாக இல்லை, அப்படியே களியாக ஊற்றணும். இதில் அந்த மா பயறு அது அது இருந்தால் தான் சொர சொரப்பு இருக்கும் பாருங்க கொஞ்சம். அப்படியே எப்படி ஊற்றினாலும் அவியும் போகிற கிடக்கு. கொஞ்சம் விட்டு தான் பிரட்டும் உங்களுக்கு அவிய கிடக்கு மேலே மறுமரண்டு இருக்கிற மாதிரி மேலே அவிய.
ம் நல்லா போயிட்டு. ம் சம்பலுக்கு நல்லெண்ணெய், தூசு இது விடுவோம், பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடு, வெங்காயம், மிளகாய் இன்னும் வதக்கையில் அந்த கறி போடும். இதை வதக்கி போட்டு மிளகாய் வரும் வதக்குவோம். நல்லா பொரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டால் நல்ல சுவை கிடைக்கும். செத்து இந்த உளுந்து அதுவலைனா கொஞ்சம் மொத்த தோசையாக போட்டுருக்கோம். திரும்ப கொஞ்சம் பின்பக்கம் திருப்பணும், இல்லாட்டிக்கு மூடி விட்டால் திருப்ப தேவையில்லை. பொரிஞ்செடுத்து ஓ சேட்டு கதவில் இருக்கடுங்க, துவச்சு காய போட்டு மிளகாயோட சேர்த்து உப்பையும் போட்டு விட்டுருவோம். வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை எடுக்கிறேன். என்ன இப்போ வெள்ளெண்ணெய் தானே, கருவேப்பிலை ஆயி கருவேப்பிலை போட்டால் நல்லா இருக்கும். பொரிச்சிடிச்ச சம்பலுக்கு நாங்கள் புளி விடுறோம். தேங்காய் பூ அசாத்துக்கு ஆறு கால ஆறு மணி ஆச்சு தம்ப நேரம் போட்டுது.
ஆறு இருபது.
ஒரு சாப்பாடை போட்டு போட்டு விட்டு சம்பல் கொடுத்தாச்சு. வந்து அசாத்துக்கு சாப்பாட்டை போட்டு கொடுத்து விட்டுருவோம். நேரம் கொடுத்து ஒரு ஆறு நாற்பதுக்குள்ளே போகணும். அங்கே
என்ன சம்பளம்?
பொரிச்சிடிச்ச சம்பல் அவிகளுக்கு போட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் தான் கிடக்குது. அப்படியே பச்சை மிளகாய் சம்பளம் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவோம்.
ரோஸ் சொல்லி இருக்குது, வடை மாதிரி இருக்குதா? நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேனே.
ஓ ம் வடை மாதிரி தான் இருக்குது.
பார்ப்போம்.
பாருங்க, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம்,
நல்லா
தேங்காய் பூ.
எல்லாம் உண்டா போடுறது.
ஐயோ கப்பு காணாதே.
அளவாக போடுங்க.
உப்பு
உப்பு வடைக்கு போட்டீங்க.
போடையில போடையில உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி விடுவோம்.
சட்னி கருவேப்பிலை சட்னியா?
தேசி புளி விடுவோம். சம்பல் அரைச்சாச்சு. தேசி புளி விடணும். தேசி புளி இதுக்கு எனக்கா தேசி புளி விட்டால் பிடிக்காது. இறைச்சிக்கே குறைவாக தான் தேசி புளி விடுறோம் நாங்கள்.
உளுந்து வச்சு குறைச்சி தான் நம்ம
ம் நாங்கள் எல்லாம் குறைச்சி தான் வாங்கிக்கிறோம்.
இந்த ஆல்சர் குடும்பம்.
யார் கேன்சர்? என்ன கேன்சர் இல்லை.
நேற்று தான்
ம் சரி. பச்சை ச கடையில் முதல்ல நாங்கள் சாப்பிட வடை சாப்பிட போனால் வடையும் சம்பலும்.
வடையும் சம்பல் மட்டும் சொல்லுவோம்.
இன்றைக்கு நான் இது வடை மாதிரி தான் இருக்குது.
சரி, சோசையை மட்டும் நடுவில் வைங்க, வடிவாக இருக்கும்.
சுட சுட சாப்பிடுவோம். ஆனால் இன்னும் சூடு கொஞ்சம் மாறையில
சுட்டு தோசை சுட்ட தோசை தானே தானே சுட சுட சாப்பிடு.
சூடாக இருக்கு.
தோசை என்று பேர் வைக்கல, வடை தான் பேர் வைக்கல. என்னடா பிரிச்சா வடை மாதிரி தான் இருக்குது.
ஆனால் தோசை தான் அது.
உண்மையிலே மாப்போடம் வச்சுட்டா வடையை தான் சொல்லுவோம்.
கோதுமையை குறைக்கலாம். நீங்கள் உணவு பழக்கத்துலேருந்து கோதுமையை குறைச்சி கொண்டு வந்தால் நல்லது.
ம்
அப்போ நான் இது இப்படி செய்தேன். நான் செய்து ஒரு காலம் கொடுக்கல பிள்ளைகளுக்கு. இந்த இதான் செய்து கொடுத்தேன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு
இதான் முதல்ல செய்திருக்கா. நான் வடை தான்
நல்லா இருக்குன்னு சொன்னேன் பிள்ளைய.
உண்மையிலே வடை தான். உளுந்து தனியாக உளுந்து போட்டு சொல்லுவாங்க.
ஆனால் ஆனால் அதை பொரிக்கிறது தானே
ஆ கொதிக்க இல்லை, நல்லா அவிஞ்சிருக்கு.
நல்லா இருக்கானா
ஏன்னா வடையும் சம்பளம் நல்லா பிடிக்கும், அதே மாதிரி இருக்கு.
அந்த சம்பளம் கொடுத்து சாப்பிடணும்.
ம்
தேங்காய் எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய் தான் எல்லாம். நல்லெண்ணெயும் சத்து, இது கிடக்கிற பொருட்கள் எல்லாமே சத்தான பொருட்கள். ஒன்றுமே போட்டு சுத்த பச்சை அரிசி தான் போடணும்.
இதில் என்ன காமெடி இல்லை, ஏன்னா குண்டு தோசை பிடிக்கிறதே இல்லை, இந்த சாப்பிட்றது என்ன வடை மாதிரி இருக்கிறதே சாப்பிடலாம்.
ம் ஆ
எனக்கு தோசை பிடிக்கும் எப்படி என்றா வட்டை தோசை போட்டுட்டு நான் முதல்ல சாம்பாரை விட்டுட்டு தோசையை வச்சுட்டு திரும்ப சாம்பாரை விட்டுட்டு இப்போ இந்த தோசையை வச்சுட்டு திரும்ப சாம்பாரை விட்டுட்டு அப்படியே மூணு அடுக்கு செய்து போட்டு அப்படியே எல்லாரையும் குழாச்சி போட்டு சாப்பிடுவேன்.
மட்டும்
சாம்பார் இல்லாட்டி நான் கேளுங்க, இட்டலியும் தோசையும் சாம்பார் இல்லாட்டி சாப்பிடவே மாட்டேன்.
ஆனால் சாம்பாருக்கு தான் நான் மரக்கறியெல்லாம் பண்ணி வச்சேன். அப்புறம் தோசையை இப்படி காலமாக செய்து போட்டு மற்ற தோசை சுட்டுனா அவ்வளவுக்கு அந்த அந்த இப்படி என்ன பொங்கி போயிருக்கு.
இந்த அவிஞ்சு வேறே இல்லை வடிவா. இதுதான்டா வடை மாதிரி நல்லா பொங்கி போயிருக்கணும்.
அதில் பொங்கல. அப்போ நான் என்ன அதை செய்யலை, இந்த தோசையை செய்து விட்டேன். சாப்பிட்டு அப்படியே சாப்பிட்டு கொண்டே இருப்போம். நான் ஒரு காலமை வேலையெல்லாம் முடிச்சு தான் அப்புறம் இன்னொரு சாப்பிடணும். பசிக்கு கேட்கல சாப்பிடலாம். சரி உறவுகளே, இந்த காணொலி எத்தோடு முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலிகளை சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.